Hi viewers, welcome to Tamil three sixty T V. நரமுடியை போக்க என்ன செய்யணும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நாற்பது வயசில் வர வேண்டிய நரமுடி எட்டு வயசுலேயே எட்டி பார்க்குது. அதுக்கு காரணம் சுற்றுச்சூழல் மாசு, அதிகமாக டென்ஷன் ஆகுது, இந்த மாதிரி தவிர்க்க முடியாத சில பிரச்சனைகளால் நரமுடி வந்துடுது. இருபது வயசில் நரமுடியை மறைக்க கலரிங் செய்கிறாங்க. அடிக்கடி இதை செஞ்சோன்னா நம்ம தலைமுடி அதோட ஆரோக்கியத்தை இழந்து உடைய ஆரம்பிக்கும். தலைமுடியோட தரமும் குறைஞ்சிரும். இதனால தலைமுடி உதிர ஆரம்பிச்சு ஒரு சிலருக்கு வழுக்க கூட விழும். இந்த நரமுடி பிரச்சனையை இயற்கையான முறையில் சரி பண்ண முடியும். அதுக்கு தேவைப்படுற பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நெல்லிக்காய் பவுடர் ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கணும், கடுக்காய் பவுடர் ஒன்றரை டீஸ்பூன் எடுத்துக்கணும், தண்ணி நூறு எம்எல் எடுத்து வச்சுருக்கேன், காஃபி ஃபில்டர் ஒன்று எடுத்துக்கணும். நெல்லிக்காய் பொடி, கடுக்காய் பொடி இந்த ரெண்டுமே நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். நம்ம வந்து இன்றைக்கி டிகாஷன் ரெடி பண்ண போகிறோம். அதனால பொடியாக வாங்கிக்கோங்க. காயாக வாங்கினா டிகாஷன் ரெடி பண்ணுறது கொஞ்சம் சிரமம். நானும் இன்றைக்கி பவுடராக தான் வாங்கியிருக்கேன். ஓகே, இப்போ டிகாஷன் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நெல்லிக்காய் பொடி ஒரு ஸ்பூனும் கடுக்காய் பொடி ஒன்றரை ஸ்பூனும் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நீங்கள் கிராம் கணக்கில் எடுக்கிற மாதிரி இருந்தால் நெல்லிக்காய் பொடி பத்து கிராம் எடுத்துக்கோங்க, கடுக்காய் பொடி பதினஞ்சு கிராம் எடுத்துக்கோங்க. காஃபி டிகாஷன் எப்படி ரெடி பண்ணுறோமோ அதே மாதிரி தான். இப்போ இந்த பவுடரை உள்ளே போடுறேன். எல்லா இடத்துலையும் ஈவனாக இருக்க மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறணும். எடுத்து வச்சுருந்த நூறு எம்எல் தண்ணியை கொதிக்க வச்சு இதில் ஊற்றுறேன். டிகாஷன் சொட்டு சொட்டாக இறங்கணும். ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணணும். இப்போ டிகாஷன் இறங்கிருச்சான்னு பார்க்கலாம். நல்லா இறங்கிருச்சு. அவ்வளோதான். இப்போ டிகாஷன் ரெடி. இதை ஹேருக்கு யூஸ் பண்ணி காமிக்கிறேன். இப்போ இந்த டிகாஷன் வெது வெதுன்னு இருக்கும்போது இந்த மாதிரி காட்டனில் டிப் பண்ணி முடியோட வேரில் படுற மாதிரி அப்ளை பண்ணிக்கணும். இது ஏன் காட்டனில் டிப் பண்ணி அப்ளை பண்ணணும்னு சொல்கிறேன்னா, இது ரொம்ப தண்ணி மாதிரி இருக்கும். காட்டனில் பண்ணாதான் நல்லாயிருக்கும். இந்த டிகாஷனை வந்து ஆயிலி ஹேரில் அப்ளை பண்ண வேணாம், ட்ரை ஹேரில் பண்ணுங்கள். இதே மாதிரி தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கணும். இப்போ தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டேன். சுடுதண்ணியில் ஒரு துண்டை நனைச்சி தலையில் கட்டிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு மூணு மணி நேரம் அப்படியே விட்டுறணும். தலைமுடியை சும்மா அலாசிக்கலாம். கெமிக்கல் ஷாம்பு போட்டு அலாச வேணாம். வேணும்னா வீட்லேயே செஞ்ச ஷாம்புவை தலைமுடி அலாசுறதுக்கு யூஸ் பண்ணலாம்.
நரமுடி அதிகமாக இருந்தால் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இதை செஞ்சுட்டு வந்தோம்னா சீக்கிரமாகவே நரமுடி கருப்பாயிரும். இந்த கடுக்காய் டிகாஷன் யூஸ் பண்ணுறப்ப கெமிக்கல் கலந்த எந்த ப்ராடக்ட்டும் தலைமுடிக்கு யூஸ் பண்ண வேணாம். தலைக்கு ஆயில் கூட வீட்டில் செஞ்ச ஆயில் யூஸ் பண்ணுங்க. அப்போ தான் நல்ல ரிசல்ட்டை சீக்கிரமாக பார்க்க முடியும். அதுக்கப்புறம் இரும்பு சத்து இருக்க பொருளை உணவில் அதிகமாக எடுத்துக்கணும். உதாரணத்துக்கு பேரிச்சம்பழம் டெய்லியும் ஒரு நாலு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் விட்டமின் சி இருக்க சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கணும். உதாரணத்துக்கு டெய்லியும் ஒரு நெல்லிக்காய் சாப்பிடணும். அடுத்து முக்கியமான ஒன்று கருவேப்பிலை. டெய்லியும் காலையில் வெறும் வயிற்றுல ஒரு ரெக்க கருவேப்பிலையை நல்லா மென்று சாப்பிடணும். மூணு மாதத்துக்கு கண்டினியூஸாக சாப்பிட்டோம்னாவே தலைமுடி தாறுமாறாக கருகருன்னு வளர ஆரம்பிக்கும். சாப்பாட்லேயும் இனி கருவேப்பிலையை ஒதுக்கி வைக்க வேணாம். இப்போ மூணு மணி நேரம் ஆயிடுச்சு. ஹேரை வாஷ் பண்ணிட்டேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீங்களும் உங்களோட நரமுடிக்கு இந்த கடுக்காய் டிகாஷன் ரெடி பண்ணி யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் விரும்புகிற ஒருத்தருக்கு இந்த வீடியோவை வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். தமிழ் த்ரீ சிக்ஸ்டி டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே கீழே இருக்க ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.